Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர் அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தாக்குதல் விவகாரம் இன்னும் கூட சூடடங்காம போய்கிட்டு இருக்கு. ரொம்ப எதிர்பார்க்காத ரிவிலேஷன்ஸ்லாம் வரும் போல தெரிகிறது. அந்த மாதிரி கேசியங்களா நிறைய விஷயங்கள் பேசப்படுது. ஆனா ராகுல் காந்தி ஒரு விஷயத்தை சுட்டி காட்டியிருக்கிறாரு. நாடு முழுக்க வேலை வாய்ப்பின்மை அதிகரித்திருக்கிறது, மக்கள் மத்தியில வேலை வாய்ப்பின்மை காரணமாகத்தான் இளைஞர்கள் வந்து இந்த மாதிரியான ப்ரொட்டஸ்ட் வடிவங்களை கையில் எடுத்துட்டு வர வேண்டிய நிர்பந்தம் இருக்கு, அதை அட்ரஸ் பண்ணுங்க, அப்பதான் இதை தீர்க்க முடியும் அப்படின்ற மாதிரி அவர் பேசி இருக்கிறாரு. ஆனா இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி அவையிலேயே இல்லை அப்படின்னு ஒரு போலி செய்தி இன்னமும் கூட தொடர்ந்து பரவி கொண்டிருக்கிறது. ஆனா அவர் போட்டோ எல்லாம் பார்த்தோம். இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் இது வழக்கம் போலதான். வலதுசாரிகள், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினர், சங்கிகளுடைய டேக் டைவர்ஸ் தான். நீங்க இந்த விவகாரம் வந்த பிறகு இந்திரகுமார், அவங்க ஒவ்வொரு நாளும் நடந்துக்கிற முறை இருக்கு இல்லையா?
ஓகே.
அதாவது உங்களுக்கு நினைவு இருக்கும் நல்லா நினைக்கிறேன். சமீப காலமா குறிப்பா நீங்க வந்து இன்னும் சிறப்பாக பல பழைய தரவுகளோடு மிகச் சிறப்பாக ஊடகவாதங்கள்ல உங்களை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. முதல்ல அதுக்கு வாழ்த்துக்கள். நிறைய தரவுகளை எடுத்து நீங்க வந்து ஊடகவாதங்கள்ல சிறப்பா பணியாற்றிட்டு வரீங்க.
நன்றிண்ணே.
அந்த அடிப்படையில நீங்க உங்களுக்கு இது கண்டிப்பா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, அண்ணா ஹசாரே ஒரு போராட்டம் பண்றாரு.
ம்.
அண்ணா ஹசாரே ஒரு போராட்டம் பண்றாரு. அந்த போராட்டத்துல வந்து கொஞ்சம் ஒரு அண்ட்ரஸ்ட் ஏற்படுது. அப்போ ஒரு சிறு தடியடி ஒன்று நடத்தப்படுகிறது டெல்லி காவல்துறையரால். அண்ணா ஹசாரே போராட்டத்தில் ஒரு தடியடி நடத்தியதற்காகவே அன்னைக்கு நாடாளுமன்றத்துல பிரதமர் பேச வேண்டும் என்று நாடாளுமன்ற அவையை முடக்கியது பாஜக.
ம்.
எப்படி? ஒரு போலீஸ் தடியடி. ஆனா இன்னைக்கு நீங்க இவ்வளவு பெரிய நிகழ்வு நடந்திருக்குது, நாடாளுமன்ற மைய மண்டபத்திற்குள் கட்டிடத்திற்குள் இத்தனை திடீர்னு நுழையிறாங்க, அவங்க வந்து புகை குண்டை வீசுறாங்க, அது அங்க இருக்கிறவர்களுக்கு ஒரு மூச்சு திணறலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒருவேளை அது வந்து விஷவாயு குண்டா இருந்தா என்ன இருக்கும், கண்ணீர் புகை குண்டா இருந்தா என்ன இருக்கும், அல்லது தீப்பற்றக்கூடிய விதத்துல ஏதேனும் கையில வச்சிருந்தாங்கன்னா என்ன இருக்கும்? இவ்வளவு ஆபத்தான ஒரு பெரிய பிரச்சனை நாடாளுமன்றத்துக்குள்ளேயே போயிட்டான். ஆனா இந்த நிமிடம் வரைக்கும் அமித்ஷா இதை குறித்து வாய் திறக்கல, மோடி இதை குறித்து பேசல.
ம்.
ஆனா இதே நீங்க மாநிலங்கள்ல நடந்துச்சுன்னா இமீடியட்டா முதலமைச்சர் ஏன் ஸ்பாட்டுக்கே போனேம்பாங்க. ஸ்பாட்டுக்கு போனா பத்தாது, ரிசைன் பண்ணணும்பாங்க. நீங்க கடந்த காலத்துல இவங்க சொன்னதெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு இவ்வளவு பெரிய நிகழ்வு நடந்திருக்கிறது, யார் இதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்வது? இதோட கொடுமை இந்திரகுமார், நான் எனக்கு தெரிஞ்சு நான் மேபி இப்போ ஒரு 2-3 ஹவர்ஸா நான் வந்து நியூஸ் பார்க்கல, நான் வெளியில மீட்டிங் முடிச்சுட்டு வந்தேன். எனக்கு தெரிஞ்சு இந்த 3 ஹவர்ஸ் முன்னாடி வரைக்கும் இந்த விவகாரம் என்ஐஏ வசம் ஒப்படைக்கப்படவில்லை. ரைட்?
ம். ம்.
அப்போ நீங்க தமிழ்நாட்டுல அந்த நிகழ்வு நடந்த உடனேயே ஏன் என்ஐஏ கொடுக்கல? கோயம்புத்தூர்ல அவர் வந்து ஸ்பாட்டுக்கு போறாரு, டிஜிபி ஸ்பாட்டுக்கு போறாரு, எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அடுத்த நாள் என்ஐஏ கொடுத்தாங்க.
ம். ஆமா.
அதாவது நிகழ்வு நடந்தது அதுக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் கொடுக்கும்போது 4 நாள்னு சொன்னாங்க.
ஆனா அது ஆக்சுவலி 4 நாள் இல்ல. ஆனா அதையே நீங்கள் ஏன் 4 நாட்களாக, ஆக்சுவலி 4 நாள் இல்ல, இருந்தாலும் இவங்க 4 நாள்னு சொன்னாங்க. இப்ப நீங்க இன்னும் இதை என்னையிட்ட கொடுக்கல. இதை விட கொடுமை இது டெல்லி போலீஸ் விசாரித்துக் கொண்டிருக்கிறது. மக்களவை சபாநாயகர் சொல்றதை கேட்டீங்கன்னா என்ன காமெடியா இருக்குது. மக்களவை சபாநாயகர் என்ன சொல்றாருன்னா, இதுல அரசாங்கம் வந்து மத்தவங்களை வெளியில இருந்து தலையிடுறதுக்கு உரிமை இல்லை, இது என்னுடைய அதிகார வரம்பிற்கு உட்பட்டது. எனக்கு இதெல்லாம் வந்து சிரிப்பதா அழுவதானே தெரியல. அந்த அளவிற்கு இன்றைக்கு வந்து மிக மோசமாக போயிருக்கிறது. ஒருவேளை நம்ம ஒரு கற்பனையா வச்சுப்போம், ஒருவேளை அவையில் இது நடக்கின்ற பொழுது பிரதமர் நரேந்திர தாமோதர தாசோ அமித்ஷாவோ இருந்திருந்து இந்த நிகழ்வில் தொடர்புடைய இருவரில் யாரேனும் ஒருவரோ அல்லது இருவரோ இஸ்லாமியராக இருந்திருந்தால் இன்னைக்கு பாஜக எப்படி பேசும்? நீங்க அதை மட்டும் கற்பனை பண்ணிக்கங்க. சரி, அல்லது கிறிஸ்தவராக இருந்திருந்தால் எப்படி பேசுவார்கள்? சீக்கியராக இருந்திருந்தால் எப்படி பேசுவார்கள்? தமிழராகவோ அல்லது தென்னிந்தியாவை சேர்ந்தவர்களாகவோ கேரளாவை சேர்ந்தவர்களாகவோ இருந்திருந்தால் அதற்கு எப்படி வந்து இங்க தமிழராக இருந்தால் திமுகவின் மீது, கேரளாவாக இருந்தால் இடதுசாரிகள் மீது பழிய சுமத்தி இருப்பாங்க. இப்படி ஒண்ணு ஒண்ணு இவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து நல்லாவே தெரியும்.
ம்.
சரி, ஒண்ணு இல்லை, அந்த பாஸ் கொடுத்தவர் ஒருவேளை பாஜக எம்பியாக இல்லாமல் காங்கிரஸ் ஆகவோ கம்யூனிஸ்டாகவோ திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எம்பியாகவோ இருந்திருந்தால் இவங்க எப்படி பேசியிருப்பாங்க? ஆனா இன்னைக்கு என்ன பேசுறாங்க தெரியுமா? நேற்று ஒரு ஊடக விவாதத்துல பாக்குறேன், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு செய்தி தொடர்பாளர் சொல்றாரு, இந்திரகுமார் அவர் சொல்றாரு, இதையே பெருசுப்படுத்துறீங்க, பகத்சிங் கூட தான் நாடாளுமன்றத்துக்குள்ள எல்லாம் போய் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாரு, அது மக்கள் உணர்வுகளை தானே சொல்றாங்க. எப்படி நல்லா இருக்குல்ல?
ம்.
அகிம்சை வழியில் கூடங்குளத்துல அணு உலைக்கு எதிராக போராடினவங்களுக்கு இவங்க கொடுத்த பேரு தீவிரவாதிகள், தேச விரோதிகள், வெளிநாட்டு கைக்கூலிகள், அந்நிய நாட்டு கைக்கூலிகள். கதிராமங்கலத்துக்கு நெடுவாசலுக்கு எதிராக போராடினா அந்நிய நாட்டு கைக்கூலிகள். ஆனா நாடாளுமன்றத்துக்குள்ளேயே போய் போராடினா அதையும் பெருசுப்படுத்துறீங்க அப்படின்னா இவருடைய நோக்கம், இவருடைய சிந்தனை எவ்வளவு இந்தியாவிற்கு ஆபத்தானதாக இருக்கிறது அப்படிங்கிறதான் நம்ம வந்து இதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு.
ம். ரைட். இந்த நாடாளுமன்ற விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப டெல்லி போலீஸ் தான் விசாரிக்குது ஆப்வியஸா. அந்த போலீஸ் துறை வந்து உள்துறை அமைச்சகத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டு இருக்குது. பேர் தான் டெல்லி போலீஸே தவிர அந்த போலீஸ் கட்டுப்பாடு வந்து உள்துறை அமைச்சர்கிட்ட தான் இருக்கு. ஆனா எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து உள்துறை அமைச்சரை ராஜினாமா செய்ய சொல்லி எந்த கோரிக்கையும் வரல, விளக்கம் தான் கேட்கப்படுது. ராஜினாமா செய்ய சொல்லி இருக்க வேண்டும் அப்படின்றது வந்து சிலருடைய கருத்தாக இருக்கிறது. இதை BJP ஒருவேளை இந்நேரம் அப்போசிஷன் பார்ட்டியா இருந்திருந்தா நாடு முழுக்க இந்த இது தீயாய் பரவி இருக்கும், பெரும் போராட்டங்களை நடத்தி இருப்பாங்க.
கொண்டு போயிருப்பாங்க.
ஆனா இன்றைக்கு எதிர்கட்சிகள் அப்படியே நடத்தல அப்படின்ற ஒரு விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு விதமா பார்க்க வேண்டியிருக்குது. எதிர்கட்சிகளிடம் ஒரு குறைந்தபட்ச அரசியல் நேர்மை அறம் இருப்பதாக புரிந்து கொள்ளலாம் ஒன்று. ஆனால் அதை யார்கிட்ட நீங்க பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறது இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி போன்ற ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கின்ற பொழுது, நரேந்திர தாமோதரதாஸ் போன்ற ஒருவர் பிரதமராக இருக்கின்ற பொழுது, அமித்ஷா போன்ற ஒருவர் உள்துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது, நீங்க இதெல்லாம் பேசுறதுங்கிறது அதை விட பகடியான நகைச்சுவையான ஒன்று இருக்கவே செய்யாது. எதிர்கட்சிகள் வந்து வீரியத்தோடு இருக்கணும். குறிப்பா காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுமைக்கும் இன்றைக்கு பாரிய அளவிலான ஒரு போராட்டங்களை முன்னெடுத்து இந்த பிரச்சனையை வந்து மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்த்துக்கணும். பாஜகவிற்கு எதிரான அந்த போராட்டங்களை மக்கள் மன்றத்துல காங்கிரஸ் கொண்டு போய் சேர்ப்பதில் காங்கிரஸ் தோல்வி அடைந்து விட்டது அப்படிங்கிறத நான் வருத்தத்தோட சொல்றேன். வருத்தம் தான். ஏன்னா இன்னும் சில மாதங்கள்ல நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில நாட்டினுடைய பாதுகாப்பே கேள்விக்குறியாக இருக்கிறது. நீங்க, நான் திருப்பி சொல்றேன், ஒருவேளை இது வந்து இஸ்லாமியராகவோ வேற யாராவோ இருந்தா பாஜக இதை நாடு முழுவதும் கொண்டு போய் சேர்த்திருக்கும். பாஜக தங்களுக்கு சாதகமாக கொண்டு போய் சேர்த்திருப்பார்கள். பிரதமரையே கொல்ல சதி, அமித்ஷாவை கொல்ல சதின்னு மாத்திருப்பாங்க, பரப்பியிருப்பாங்க, டைவர்ட் பண்ணிருப்பாங்க. நீங்க உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், பஞ்சாபுக்கு போகின்ற பொழுது ஒரு டிராபிக் ஜாம். அது என்னன்னா இவர் ஹெலிகாப்டர் வழியா போவார் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதனால தரை வழியில அங்க வந்து இவர் வரமாட்டாருன்னு எண்ணி சாலையில போராட்டம். ஆனா இவர் கிளைமேட் சேஞ்சால திடீர்னு சாலை வழியாக போகக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. ஆனால் அங்கே விவசாயிகள் போராடுகிறார்கள். அதனால் இவரால் போக முடியாது. இவர் வந்து அப்படியே திரும்பி வர்றாரு. அப்ப ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். எவ்வளவு அபாயமான வார்த்தை, ஆபத்தான வார்த்தை தெரியுமா? என்னை உயிரோடு திருப்பி அனுப்பியதற்கு உங்கள் முதலமைச்சருக்கு நன்றி சொல்லுங்கன்னாரு பஞ்சாப்ல.
ம். ம்.
ஞாபகம் இருக்குதா அன்றைக்கு? அப்போ என்னை உயிரோடு திருப்பி அனுப்பியதற்கு உங்கள் முதலமைச்சருக்கு நன்றி சொல்லுங்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனையை தான் உயிருக்கே ஆபத்துங்கிற அளவுக்கு பிரதமர் என்ன செஞ்சாரு, பிரச்சனையாக்கி வந்து அதை வாக்கரசியலுக்கு மாற்ற முயற்சி செய்தார். இப்போ ராகுல் காந்தி அவைக்குள்ள வர்றாரு, அவைக்குள்ள வந்த உடனே தான் இது நடக்குது. அப்ப இது ராகுல் காந்திக்கு வைக்கப்பட்ட குறியா அப்படின்னு கேள்வி எழும் இயல்பா. ஆனா காங்கிரஸ் அதெல்லாம் பண்ணல. அந்த மாதிரியான அபத்தமான அரசியலை காங்கிரஸ் பண்ணாதது மகிழ்ச்சி தான். ஆனா நாட்டின் பாதுகாப்பு பெருமளவில் சிக்கலில் இருக்கிறதுங்கிறத கூட நாட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலன்னா அது என்ன மாதிரியான அமைப்பு அப்படின்னு எனக்கு இந்த நிமிடம் வரைக்கும் புரியல. இதுல வந்து காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய அட்டர் பிளாப் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியான செய்திகளை ஒரு நான் இப்ப டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், நான் இப்ப வந்து சத்தியம் தொலைக்காட்சியில நெறியாளராக இருந்த காலகட்டம் 2010-11 சொல்றேன். டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு விவாதத்துக்கு வருகிறார். அந்த செஷன் ஃபுல்லா வந்து நாடாளுமன்ற மக்களவை முடக்கப்படுகிறது. நான் சொல்றேன், நான் 10-13 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முற்று முழுவதுமாக முடக்கப்படுகிறது. அப்போ நான் வந்து கேட்கிறேன், மக்களுடைய வரிப்பணம் வீணாகுது, நீங்க இப்படி தொடர்ச்சியா முடக்குகிறீர்களே என்று சொன்னபொழுது டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் சொன்ன பதில், இந்த பிரச்சனையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எங்களுக்கு வேற வழி தெரியல, நாங்க என்ன பண்றதுன்னு கேட்டாங்க. அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெட்ரோல் டீசல் விலை 8னாவோ 4னாவோ ஏறிடுச்சு.
ம். ம்.
4னா 8னா பெட்ரோல் டீசல் விலை ஏறியதற்கு அவர்கள் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முழுவதையும் முடக்கினார்கள். இன்னைக்கு என்னவா இருக்குது நாடு? சோ பாஜகவுடைய அந்த சிஸ்டம் அவங்க அப்புறம் அதுல ஊடகங்களும் என்ன செய்றாங்க, ஊடகங்களும் நம்ம பாக்குறோம். இதை வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு பேர் வச்சு சொல்றான். வண்ண என்ன குப்பி, வண்ண புகை குப்பி, உமிழும் குப்பி, புது புது பேர்லாம் கண்டுபிடிக்கிறாங்க இதுக்கு.
ம்.
இதுவே வந்து காங்கிரஸ் ஆட்சியில இருந்து பாஜக எதிர்கட்சியா இருந்துச்சுன்னா இந்த ஊடகங்கள் இது எப்படி பேசியிருக்கும், கையாலாகாத பிரதமர், துணிச்சல் இல்லாத பிரதமர், அப்படி இப்படின்னு அது ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கியிருப்பாங்க. ஸோ இந்தியா ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இவையெல்லாம் சான்றுகள். அந்த போராட்டத்திற்கான காரணங்களாக இன்றைக்கு சொல்லப்படுது இல்லையா? இப்ப காங்கிரஸே பாருங்க, இது அரசியல் ஆக்கணும் நியாயமா, ஆனா அரசியல் ஆக்கல. மாறாக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி என்ன பேசுறாரு, வேலையின்மை தான். அவங்க அதான் சொல்றாங்க, வேலையில்லா திண்டாட்டம் பெருகிடுச்சு, நாட்டுல வந்து சர்வாதிகாரம் ஒழியணும், பாசிசம் ஒழியணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சுதான் அந்த முழக்கத்தை எழுப்புறாங்க.
ம்.
இந்த போராட்ட வழிமுறைகளை யாருமே ஆதரிக்க மாட்டோம், நீங்களும் ஆதரிக்க மாட்டீங்க, நானும் ஆதரிக்க மாட்டேன், காங்கிரஸ் ஆதரிக்க இந்த போராட்ட வழிமுறையை நாடாளுமன்றத்துக்குள்ள பூந்தி இவ்வாறு நடத்துவதை. ஆனால் அதில் அவர்கள் சொன்ன காரணங்கள் இருக்கு இல்லையா, அது குறித்து ஆராய வேண்டும். இன்னைக்கு நாட்டுல வேலையின்மை திண்டாட்டம் பெருகிடுச்சு, இதுதான் இளைஞர்களினுடைய கோபத்துக்கு காரணம். இன்னைக்கு ராகுல் காந்தி மக்களின் பக்கம் நின்று பேசுறாரு. இது இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் அங்க இருக்குது. இவர்கள் அரசியலாக்கவில்லை நாகரிகம் கருதி என்றெல்லாம் சொல்வது பாஜகவிற்கு பொருத்தமான எதிர்வினையாக இருக்குமா அப்படின்னு தெரியல. பாஜகவிற்கு அவர்களுக்கு புரிகிற மொழியில் தான் நாம் பதில் சொல்ல வேண்டும்.
ஓகே. இந்த நாடாளுமன்ற விவகாரம் வந்து நம்ம வெள்ள பாதிப்புக்கு ஒட்டி தான் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வின்டர் செஷன் ஆரம்பிச்சது. ஆனா இங்க சென்னையில வந்து 3 நாட்கள் தொடர்ந்து அந்த வெள்ளத்திலிருந்து மீட்பு பணியெல்லாம் போயிட்டு இருந்தது. அதற்கு பிறகுதான் நம்ம வின்டர் செஷனை பத்தி கவனிக்கவே ஆரம்பிச்சோம். இப்போ நீங்க கூட வெள்ள பாதிப்புகள் பற்றி பேசும் பொழுது எல்லாத்துக்கும் BJP யை கை காட்டுவாங்க, பாருங்க பாருங்க நான் சொல்றேன் பாருங்க, BJP காசு கொடுக்கல அதனாலதான் மீட்க முடியலன்னு சொல்லுவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நாம் தமிழர் ஆதரவாளர்கள்ல இருந்து நிறைய பேரு இந்த விமர்சனத்தை எல்லாத்துக்கும் BJP யை கை காட்டுறாங்க, எல்லாத்துக்கும் BJP யை கை காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
எல்லாத்துக்கும் BJP தானே கை காட்ட முடியும். இது என்ன, இது நானா கை காட்டுறேன், நானா கை காட்டுறேன். ஒரு குறைந்தபட்ச அறிவு இருக்கிற யாரும் இது அதை வந்து புரிந்து கொள்வார்கள் இந்திரகுமார். என்னன்னா, அப்கோர்ஸ் நீங்க தான் அதை டேட்டாவோட கூட பேசுனீங்க. என்ன இருக்கு, என்டிஆர்எஃப்னா என்ன, எஸ்டிஆர்எஃப்னா என்னன்னு ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் நீங்க பேசுனது நானும் பார்க்க முடிந்தது. அப்போ இங்க ஒன்றிய அரசுக்கான அதிகாரங்கள் இருக்குது இல்ல, அது என்னவா இருக்குது? எல்லாத்தையும் அவங்க கையில வச்சிருக்கிறாங்க, குவித்து வைத்திருக்கிறார்கள். எல்லாவற்றையும் அவர்கள் குவித்து வைத்திருக்கிறார்கள். அத்துணை அதிகாரங்களும் அவர்கள் கையில இருக்குது. வரி அவர்கள் கையில இருக்குது, நிதி அவர்கள் கையில இருக்குது, வெளியுறவு அவர்கள் கையில இருக்குது, தேசிய பேரிடர் மேலாண்மை அவங்க கையில இருக்குது, ராணுவம் அவங்க கையில இருக்குது. எல்லாத்தையும் அவங்க கையில வச்சிருக்கும் போது அவன் நிதியும் கொடுக்க மாட்டான்னு சொல்லிக்கின்ற பொழுது, நிதி எங்கேருந்து வாங்கிப்பான்னு சொல்லும் போது அதை இந்த டயத்துல கேள்வி கேட்காம வேற எப்ப கேட்கறது?
இல்ல, என்ன கேட்க வர்றாங்கன்னா, இப்ப திமுக வந்து செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசினா பரவாயில்ல, திமுக செய்ய வேண்டியதை செய்யல, அதை சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க அதை சுட்டி காட்டாம திமுகவுக்கு ஆதரவு நிலையோடு செயல்படுறதுதான் பிரச்சனை அப்படின்னு பேசுறாங்க.
இல்ல ரெண்டு விதமா இதை எடுத்துக்கணும் இந்திரகுமார். இந்த குறிப்பா இந்த மழை வெள்ளம் நீங்க பேசுனாலும் சொல்றேன், 2-3 பேட்டிகள் நான் அது தொடர்பாக கொடுத்திருந்தேன். மழை வெள்ளத்துல நம்ம பார்வைங்கிறத நான் என்ன சொல்லிக்கிறேன், என்னுடைய பார்வை என்பது என்னவா இருக்கிறது, பெருவாரியானவர்களுடைய பார்வை என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த மழை வெள்ளத்தில் மக்கள் பாதிக்கப்பட்டார்களா அப்படின்னா ஆமா, மக்கள் இன்னலுக்கு உள்ளானார்கள், அதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. எஸ். இன்னும் சிறப்பாக இந்த அரசு இதை கையாண்டிருக்க வேண்டுமா அப்படின்னா ஆமா, இன்னும் சிறப்பாக கையாண்டிருக்க வேண்டும், அதுலயும் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. இந்த அரசுக்கு பொறுப்பு இருக்கிறதா என்றால் இந்த அரசுக்கு பொறுப்பு இருக்கிறது, அதுலயும் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. The same time 2015 விட பெருமழை அத மீட்டராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் புள்ளி விவரத்தோடு சொன்ன பிறகு இங்க ஒரு 2-3 பேர் உட்கார்ந்துகிட்டு இல்ல இல்ல 2015 விட இது பெருமழை இல்லைன்னு நிறுவுவதற்கு தவறான புள்ளி விவரங்களையும் தவறான தரவுகளையும் வைத்து 2015 பெய்த மழையை விட இது கம்மின்னு பொய்யா ஒரு தகவலை சொல்ல விரும்புறாங்கல்ல, அவர்களுடைய நோக்கம் என்ன?
ம்.
அப்ப 2015 விட அதிகமான மழை, அது உண்மை. அதுவும் நான் சொல்லல, வானியல் அறிஞர்கள், வானிலை ஆய்வு மையம் எல்லாம் கொடுத்த டேட்டால இருந்து எடுத்து ஃபேக்ட் செக் பண்ணி வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம் 2015 விட அதிகமான மழை. அப்ப 2015 விட பொருட்சேதமும் உயிர் சேதமும் மிகப்பெரிய அளவில் என்ன பண்ணப்பட்டிருக்கு, தவிர்க்கப்பட்டதற்கு காரணம் இந்த அரசு எடுத்த நடவடிக்கைகள்.
ம்.
இன்னும் சிறப்பாக நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த பொருட்சேதமும் இந்த உயிர் சேதமும் தவிர்க்கப்பட்டிருக்கும் நம்ம சொல்றோம். இத சொன்னா அது என்ன, அப்போ ஒருத்தர்னா சாகலாமா ரெண்டு பேர்னா சாகலாமான்னு அபத்தமாக எழுப்பக்கூடிய கேள்விகள் இருக்குல்ல.
ம்.
இது வந்து உள்நோக்கமும் வன்மமும் கொண்டது. நம்ம சொல்றது ஒரு உயிர் கூட பலியாக இருக்கக்கூடாது, ஒரு ரூபா பொருட்சேதனாலும் சேதம் தான். ஒரு சைக்கிள் பாலானா கூட பால் தானே, அதுல மாற்று கருத்து இல்லை.
எஸ்.
ஆனா மிகப்பெரிய மழை, மிகப்பெரிய மழை, 2015 விட பன்மடங்கு மழை. அதே அளவுல பாதிப்பு 2015 விட பெருமளவு குறைவு. பாதிப்பே இல்லைன்னு யாருமே சொல்லலையே, முதலமைச்சரே சொல்லலைங்க.
ம்.
அப்புறம் எப்படி நான் சொல்லுவேன்? முதலமைச்சரே சொல்லியிருந்தா அவர் எப்படி ஒன்றிய அரசு வந்து எனக்கு இதை கொடுங்க நிதி கொடுங்கன்னு கேட்டிருப்பாரு. முதலமைச்சரே சொல்லல. இப்ப நான் என்ன சொல்றேன், ஒன்றிய அரசு நிதி கொடுக்கணும், ஒன்றிய அரசு சரியான நிதியை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வாதம் வைக்கின்ற பொழுது திரு சீமான் அவர்கள் அதே வாதத்தை வைக்கிறேன். இப்ப நான் என்னை நோக்கி சிலருக்கு இதுல நான் சொன்ன இந்த கருத்துல சிலருக்கு விமர்சனம் இருக்கலாம். திரு சீமானே அதே விமர்சனம் தானே வைக்கிறாரு. என்ன சொல்றாரு?
ம்.
2015 பெய்ததை விட இது பெருமழை 2015. ஆனா இப்ப பாருங்க, இப்ப நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, அந்த திரு சீமான் அவர்கள் பேசி அந்த காணொலி பார்த்தேன். இப்ப அவங்க நல்லவங்களா ஆயிட்டாங்க பாருங்க. எப்படி 2015 நள்ளிரவுல எந்த பொறுப்பும் இல்லாமல் இந்த அம்மையார் தூங்கிட்டு இருக்காங்க, இவங்கள்ட்ட போய் யாரு கேட்கறதுன்னு கூட தெரியல. அதிகாரிகள் நள்ளிரவுல ராத்திரியோட ராத்திரியா திறந்து விட்டான் செம்பரம்பாக்கம் ஏரியா, மக்கள் கொத்து கொத்தாக மாண்டு மடிந்தார்கள். இத சீமான் எப்படி சொல்றாரு பாருங்க. செம்பரம்பாக்கம் ஏரியா பொறுத்தளவுல அது அன்னைக்கு ஒரு கவனக்குறைவாக அது அம்மையார் வந்து அதை கொஞ்சம் அது அது பண்ணனால அது வந்து அது சொல்றாங்க. இது என்ன என்ன
ம்.
புரியுதா உங்களுக்கு? எங்க நீங்க அவர்கிட்ட கேட்கணும். ஹலோ, என்ன 2015 அந்த அம்மா வீட்டுல படுத்து தூங்கிட்டாங்க, அதிகாரிகளால் அந்த அம்மா ரீச் பண்ண கூட முடியல, ஏன் மழை வரும்னு முன்னாடியே எச்சரிச்சிருந்தா, அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதே மாதிரி கனமழை 2015 பெஞ்சதுனால செம்பரம்பாக்கம் ஏரி ஆல்ரெடி நிரம்பி இருக்குது. திருப்பி ஒரு வரலாறு காணாத பெருமழை பெய்யணும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்த பிறகு அது ஒரு நீர் மேலாண்மைங்கிறது குறைஞ்சபட்சம் இல்லை. செம்பரம்பாக்கம் ஏரியா முதல்லயே கரெக்டா திறந்து விட்டு அதெல்லாம் சரி பண்ணியிருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது. பரவாயில்லைங்க, அந்த இடத்துல இந்த அரசு திறம்பட கையாண்டு இருக்குதுங்க. ஆனாலும் இந்த அரசு இந்த அளவுக்கு இன்னும் சிறப்பாக செய்திருந்தாலும் சத்தமா பேசினா நம்ம கை தட்டலாம். இவங்க என்ன சொல்றாங்க, அன்னைக்கு அதை ஒப்பிடும்போது அது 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 நம்ம என்னன்னா, அதாவது ஜெயலலிதா 2015 செம்பரம்பாக்கம் ஏறி விட்டது, திறந்து விட்டது கூட இவங்களுக்கு என்னதான் மைல்டு டோன்ல சொல்லுவாங்க, மென்மையா மைல்டு ரகால வருடுவாங்க.
ம்.
நாம அதை விட பொருட்சேதமும் உயிர் சேதமும் குறைக்கப்பட்டிருக்கிறது, தவிர்க்கப்பட்டிருக்கிறது.
ம்.
பல இடங்களில் தண்ணீர் அடுத்த நாளே வடிந்து விட்டது. அன்னைக்கு 3 வாரம் ஆட்சி இயல்பு நிலை திரும்புவதற்கு, இன்றைக்கு அப்படி இல்லை, ஒரு வாரத்திற்குள் அனைத்து இடங்களிலும் இயல்பு நிலை திரும்பி விட்டது. அடுத்த நாளே பெரும்பாலான இடங்களில் இயல்பு நிலை திரும்பியதுன்னு நம்ம வந்து இருக்கிற டேட்டாவை தரவுகளோட சொன்னா அது எப்படி ஒரு நாள்னாலும் தண்ணி தேங்கினது தேங்கினதானே? உங்க அண்ணன் போய் கேளுங்க, உங்க அண்ணன் தானே சொன்னாரு. அது என்ன சொல்றது? இப்ப அவரே என்ன சொல்றாரு? சரி அப்படியே வச்சு அவர் ஹஸ்கி வாய்ஸே சொல்றாருன்னு வச்சுப்போம். நான் பலமுறை சொல்லியிருக்கேன், அவர் அதிமுக பாஜக பத்தி பேசணும்னா ஹஸ்கி வாய்ஸ்க்கு போயிருவாருன்னு. இப்ப அவரே வந்து என்ன சொல்றாரு ஹஸ்கி வாய்ஸ்ல, 2015 விட இந்த அரசு சிறப்பா செயல்பட்டு இருக்கு.
ஓ.
அவர் சொன்ன வீடியோ நீங்களும் பார்த்திருப்பீங்க, ரைட்டா? சரி, செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்டது பெரிய பிரச்சனை, இந்த முறை அந்த மாதிரி இல்லை, ரைட்டா?
ம்.
ஒன்றிய அரசு பாராட்டி இருக்குது, நானும் வரவேற்கிறேன்.
ம்.
இந்த மூணு அவரும் சொன்னார். நாலாவதா இன்னொன்னு சொல்றாரு, என்ன சொல்றாரு? ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசு கேட்ட நிதியவும் கொடுக்கணும். இதே கருத்து தானப்பா நானும் சொன்னேன்.
ம்.
நான் என்ன சொல்றேன், 2015 விட இந்த அரசு சிறப்பா செயல்பட்டுச்சு. 2015 அந்த அம்மா செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்டதுனாலதான் இவ்வளவு பேரிடர். இது இயற்கை பேரிடர், அது செயற்கை பேரிடர், அது ஜெயலலிதாவுடைய தவறுகளால் நடந்தது. இந்த ஆண்டு வந்து ஒன்றிய அரசும் பார்த்துட்டு சொல்லிட்டு போயிருக்காங்க, குழுவும் பார்த்துட்டு சொல்லிட்டு போயிருக்காங்க, ஓகே பரவாயில்ல நல்லா பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு. கேட்ட நிதியை ஒன்றிய அரசு கொடுக்கணும்.
ம்.
இதே தான் நானும் சொல்றேன், இதே தான் சீமான் சொல்லுகிறார். அப்போ எப்படி எனக்கு இவங்களுக்கு கருத்தல்ல பிரச்சனை, இந்த கருத்தை யார் சொல்லுகிறார் அப்படிங்கறதான் பிரச்சனை. அதனால என்ன செய்வாங்க, கருத்தை செந்தில்வேல் சொன்னா ஒரு விதமா பார்ப்பாங்க.
ஓகே.
அப்புறம் நீ திமுக ஆதரிக்கிறான்னு கேட்டா நம்ம என்ன சொல்றது? இவங்க அதுக்குள்ள நிறைய கேள்வி இருக்குது.
ரைட். இந்த ஓவரால் எபிசோட்ல திமுகவினுடைய பெர்ஃபார்மன்ஸ் பத்தி பேசும்போதும் சரி, அல்லது BJP கிட்ட நிதி கேட்கும் போதும் சரி, தொடர்ந்து ஏன் BJP கேட்கறீங்க அப்படின்ற அந்த கேள்விக்கு சீமான் சொன்ன அந்த பதிலையை சொல்லிட்டீங்க. இப்ப சீமான் அப்படி ஏன் சொல்றாரு? சீமானுக்கு எதுவும் நெருக்கடி இருக்குதா இதை சொல்ல வேண்டிய அளவுக்கு? திமுக சிறப்பா செயல்பட்டு இருக்கு, திமுக நல்லாவே செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதுவும் நெருக்கடி வந்திருக்குதா?
ஏதோ சொல்ல வேண்டிய அளவுக்கு இல்ல, அது எனக்கு தெரியல, அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும், அவருக்கு எதுவும் நெருக்கடி இருக்குதா அப்படின்னு. ஆனா நீங்க ஒண்ணு யோசிச்சு பாருங்களேன். இப்ப நான் வந்து ஒரு இடத்துல இந்த அரசினுடைய கொள்கைகளை பெரியாரிய வழியில் நின்று திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பல்வேறு செயல்பாடுகளை நான் ஆதரிச்சுட்டு வர்றேன். இதை இவங்க ஏதோ அரிய கண்டுபிடிப்பு மாதிரி சொல்றாங்க. அது ஏன்ட கேட்டா நானே சொல்லுவேன், ஆமாடா நான் தான் ஆதரிக்கிறேன்.
சொல்லிடுறோம், எதையும் மறைக்கல.
எதையும் மறைக்கல.
ரைட். அதுக்கு ஒரு ரீசன் நான் சொல்றேன். அதுக்கான ரீசனா நான் என்ன சொல்றேன்னா, திமுக கொண்டு வந்த இவ்வளவு திட்டங்களை நம்ம எடுக்கிறோம். அதை தாண்டி இன்றைக்கு பாஜக என்ற ஒரு அபாய சக்தி, பேராபத்து இந்தியாவை சூழ்கிறது. அப்ப அதற்கு அதை வந்து விரட்டணும். அது தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு இன்ச்சு கூட வளர்ந்துடக்கூடாது. அப்ப பாஜகவை கொள்கை அடிப்படையில், சித்தாந்த அடிப்படையில், தேர்தல் அரசியலின் அடிப்படையில் வலிமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு இயக்கம் தேவை. அப்படி வலிமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு இயக்கமாக திமுக இருக்கிறது அப்படிங்கிற இடத்துல இருந்து நம்ம திமுக ஆதரிக்கிறோம்னு சொல்லுவோம். இதற்கு இவங்க இவ்வளவு கேள்வி கேட்கறாங்கல்ல. இப்போ நான் என்ன கேட்கிறேன், இதே சீமான் செல்வி ஜெயலலிதா அவர்களை ஆதரித்தார். இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு 2009 சொன்னார்.
எஸ்,
ஏன் சொன்னாரு அப்படிங்கும் போது அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஈழத்தில் வந்து இறுதிக்கட்ட போர், அதை வந்து இந்தியா தடுத்து நிறுத்தி இருக்கணும். இப்போ இலங்கை வேற ஒரு நாடு, வேற ஒரு நாட்டுல நடந்த ஒரு போரை, உள்நாட்டு போரை இந்திய அரசாங்கம் தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டும், தடுத்து நிறுத்த தவறிவிட்டது அப்படிங்கிறது சீமானுடைய குற்றச்சாட்டு. அதுல முற்றிலும் உண்மையே இல்லைன்னு நானும் சொல்லல. எஸ், அந்த விமர்சனம் எல்லோருக்கும் இருக்கிறது. அன்றைக்கு காங்கிரஸ் ஒன்றியத்தில் ஆட்சி, அந்த அடிப்படையில் காங்கிரஸையும் காங்கிரஸோடு கூட்டணியில் இருந்து திமுகவையும் சீமான் விமர்சித்தார். அதற்கு மாற்றாக அவர் யார் ஆதரித்தாரு?
ஜெயலலிதா அவர்கள்.
ஜெயலலிதாவை ஆதரிச்சார். ஈழத்துல அக்கா தங்கைகள் படுகொலை செய்யப்படுகிறார்கள், ஈழத்தில் வந்து நம்முடைய நிலங்கள் நம்மிடம் வந்து பறிக்கப்படுகிறது, ஈழத்துல அடாவடித்தனம் நடக்குது, சிங்கள ராணுவம் பெரிய அட்டுழியத்தை பண்ணுது, இதனால நான் வந்து ஜெயலலிதாவை ஆதரிக்கிறேன், இதான ஸ்டாண்டு. அதற்கு முன் இங்க ஜெயலலிதா என்ன செய்திருந்தார்?
எஸ்.
வாச்சாத்தில என்ன நடந்துச்சு? 91 அவர் பதவியேற்றவுடன் வீரப்பன் தேடுதல் வேட்டை என்ற பெயர்ல வாச்சாத்தி கிராமத்திற்குள் புகுந்து எத்துணை பெண்கள், எத்துணை சகோதரிகள் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டார்கள். எத்தனை வருஷம் வழக்கு நடந்துச்சு? இப்பதானே தீர்ப்பு வந்துச்சு. இப்ப திருப்பி சுப்ரீம் கோர்ட் மேல்முறையீடு போயிருக்கிறாங்க. அந்த கிராமமே சூறையாடப்பட்டுச்சே. அதன் பிறகுதானே நீங்க ஜெயலலிதா ஆதரிச்சீங்க. அப்போ ஈழத்தில் நடந்த அநீதிகளுக்கு ஜெயலலிதா எப்படி உங்களுக்கு மாற்றுன்னு தோணுச்சு? எப்படி தோணுச்சு? எனக்கு புரியவே இல்லை. ஒரே ஒரு காரணம் தான், ஈழத்துல பிரச்சனை, அதற்கு காங்கிரஸ் அரசு, இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசு அதை தடுத்து நிறுத்த தவறிவிட்டது. எனவே நான் அதிமுக ஆதரிக்கிறேன். அவர் அன்னைக்கு சொன்னது நியாயம், எல்லாரும் அதை ஏத்துக்கணும். ஏன் திருமதி வி.கே. சசிகலா அம்மையாரை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள்னு கேட்டா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நம்ம வந்து முள்ளிவாய்க்கால் முற்றத்தை வந்து ஐயா எம் நடராஜன் தான் வந்து என்ன செஞ்சாரு, கட்டுறதுக்கு பெருமளவில் உதவி செய்தார், பொருளாதார உதவி செய்தார். எனவே நான் வந்து யாரை ஆதரிக்கிறேன்? திருமதி வி.கே. சசிகலா அம்மையாரை ஆதரிக்கிறேன். வி.கே. சசிகலா அம்மையாரின் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை பற்றிய திரு சீமானின் பார்வை என்ன? அது உண்மையா இல்லையா? அவர் தண்டிக்கப்பட்டாரா இல்லையா? அப்ப ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு சிறை சென்ற திருமதி வி.கே. சசிகலாவையே இவர் ஆதரிப்பார். எதற்காக? ஈழ விவகாரத்திற்கு இங்க ஒரு முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் கட்டி கொடுக்கப்பட்ட ஒரு காரணத்திற்காக நீங்க யார் ஆதரிப்பீங்க? சசிகலாவை ஆதரிப்பீங்க. ஊழல்வாதி என்று நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்ட சசிகலாவை நீங்கள் ஆதரிக்கலாம், அது தப்பு இல்லை.
பிரபாகரனை பிடிச்சிட்டு வந்து தூக்குல போடணும்னு சொன்ன ஜெயலலிதாவை ஆதரிப்பீங்க, தப்பு இல்ல. வாச்சாத்தியில் அட்டூழியங்களை செய்த அதிமுக ஆட்சி காலத்திற்கு பிறகு நீங்க வந்து ஜெயலலிதா ஆதரிப்பீங்க, தப்பு இல்ல. ஆனால் எந்த ஊழல் குற்றத்திலும் இதுவரை தண்டிக்கப்படாத, நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படாத, நீங்க குற்றச்சாட்டை மட்டும் வச்சுட்டு இருக்கிறீங்க, அந்த திமுகவை நாங்க ஆதரிச்சா பத்தியா நீ ஊழல்வாதியை ஆதரிக்கிறாய், நீங்க ஊழல்வாதி என்று நிரூபிக்கப்பட்டவரை ஆதரிக்கிறீர்கள், ஆனா தப்பு இல்லை. நாங்க வந்து திமுகவுடைய திட்டங்களை பேசிட்டா தப்பு. நீங்க காங்கிரஸை அழிக்க வேண்டும் அல்லது காங்கிரஸை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக நான் அதிமுக ஆதரிக்கிறேன்னு சொன்னா அது நியாயம். நான் அப்கோர்ஸ் அது பக்கத்து வீடா இருந்தாலும் என் அண்ணன் தம்பி, இலங்கை பக்கத்து வீடு, பக்கத்து வீடு, ரைட்.
ம்.
ஆனால் அவன் என் உறவு, என் தொப்புள் கொடி, என் அண்ணன் தம்பி, என் அக்கா தங்கச்சி, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் அவர்கள் பக்கத்து வீடு, அவர்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் நான் அழுவேன், அது வேற. ஆனாலும் அவங்க பக்கத்து வீடு. இப்ப பக்கத்து வீட்டில் நடந்த என்னுடைய அக்கா தம்பி, என்னுடைய அண்ணன் தம்பி பிரச்சனைகளுக்காகவே நீங்க என்ன செய்றீங்க, ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அதை நீங்க நியாயப்படுத்துறீங்க.
ம்.
இது என் சொந்த வீடு, தமிழ்நாடு தானே எனக்கு சொந்த வீடு, இதானே என்னுடைய நம்முடைய தாய் நிலம். அப்ப இங்கு நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் இங்க பாஜக வந்துடக்கூடாதுன்னு நான் பதறேன்.
ம்.
அந்த அடிப்படையில திமுகவால் மட்டும்தான் பாஜக எதிர்க்க முடியுங்கிற இடத்துல இருந்து திமுக ஆதரிச்சா அது தப்பு, அது தப்பு, அதை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னா என்ன சீமானவர்களே, உங்களுடைய நியாயம், உங்களுடைய தம்பிமார்களுடைய நியாயம் இருக்குல்ல, இதெல்லாம் எந்த நியாயம்? சரி, இதை விட்டுருங்க. ஜெயலலிதா ஆட்சியே ஒஸ்ட்டுன்னு நம்ம சொல்றோம். ஜெயலலிதா ஆட்சியை விட யாருடைய ஆட்சி சிறப்புன்னு சொன்னார் இவரு? எடப்பாடி பழனிசாமி ஆட்சி சிறப்பா இருக்குன்னு சொன்னார். ஜெயலலிதாவோட எடப்பாடி பழனிசாமி நல்லா தான் ஆட்சி பண்ணார். சீமான் சொன்னாரா இல்லையா? அப்ப ஜெயலலிதா மோசமான ஆட்சியை தந்தார் என்று சீமானை ஒப்புக்கொள்கிறார்.
சித்தப்பா.
ஆமா, சித்தப்பா எடப்பாடியோட ஆட்சி நல்லா இருக்குன்னாரு. அப்ப ஜெயலலிதா மோசமான ஆட்சி நடத்தி இருக்கிறார் என்பதை யார் ஒப்புக்கொள்கிறார்? சீமான் ஒப்புக்கொள்கிறார். மோசமான ஆட்சியை நடத்திய ஒருவருக்கு ஆதரவாக ஏன் நீங்கள் வாக்கு கேட்டீர்கள்?
ம்.
ஏன் நீங்க களத்துல நீங்க? அந்த கேள்விக்கு பதில் சொன்ன ஒண்ணு ரைட் இல்ல. சரி, எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதாவை விட சிறப்பாக ஆட்சி செய்கிறார் என்று சொன்னீர்களே, எப்படி 13 பேர் சுட்டுக் கொண்டதுனாலயா தூத்துக்குடியில? என்ன திரு சீமான் அவர்களே, 13 பேர் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள், சாத்தான்குளத்துல அப்பாவும் பையனும் அடிச்சு கொல்லப்படுறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி, சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி ஆட்சி சிறப்பு என்று சீமான் சொல்லலாம். அது நியாயம், அது தர்மம், அது வந்து தமிழர் மரபு, அகநானூறு புறநானூறு நற்றிணை குறிந்தவன் எல்லாத்தையும் பேசுவாங்க. பாஜக இங்கே வந்து விடக்கூடாது, பாஜகவை வீரியத்தோடு சித்தாந்த அடிப்படையிலும் தேர்தல் அரசியலிலும் எதிர்க்கக்கூடிய வழியும் வல்லமையும் திமுகவிற்கு தான் இருக்கிறது என்று செந்தில்வேல் சொன்னா, பாத்தியா, ஏ திமுக அவன திமுக சொல்லிட்டான், என்னடா உங்க பிரச்சனை? நீங்க பாஜகவை மகாராஷ்டிரால போய் ஆதரிச்சீங்கல்ல வாக்கு கேட்டு, அதுக்கு ஒரு ரீசன் சொன்னாங்க பாருங்க இந்திரா, அவர் தமிழர் என்பதால் ஆதரித்தோம். நான் அதான் கேட்டேன் இன்னி வரைக்கும். நான் என்ன கேட்கிறேன் இந்திரகுமார், நீங்க என்ன விமர்சிங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் கேட்கிற ஏதாவது கேள்விக்கு பதில் வரணும்ல. இப்ப நீங்க எல்லாத்துக்கும் நான் கேள்வியா தானே கேட்கிறேன். நான் யாரையும் வா போன்னு பேசல, உரிமையில பேசல, கெட்ட வார்த்தை சொல்லி திட்டல, அவனையும் இவனையும் பேசல.
எஸ்.
ரைட், அது ஒரு பணம். நான் கேள்வியா கேட்கிறேன். அவரை நம்ம தமிழர்னு பாக்குறோம், அவரை நீங்க பாஜக பார்க்க கூடாது, தமிழர்னு பார்க்கணும். ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. அப்ப நான் கேட்டேன், தமிழர்னு பார்த்து நீங்க ஆதரிக்கிறது முடிவு பண்ணா தப்பு இல்லை, அது உங்க உரிமை. எங்க அண்ணாச்சி பொன் ராதாகிருஷ்ணன் தமிழர் தானே, ஆதரிங்க. எங்க அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தமிழச்சி தானே, ஆதரிங்க. சகோதரி வானதி சீனிவாசன் தமிழச்சி தானே, ஆதரிங்க. ஏன் அன்பு தம்பி அண்ணாமலை தமிழர் தானே, பச்சை தமிழர் தானே, அவரே ஆதரிச்சிருங்க. அப்ப தமிழருங்கிற ஸ்கேல்ல நீங்க ஆதரிக்கணும்னு முடிவு பண்ணா இவங்களையும் ஆதரிப்பீங்களா நீங்க? என்ன லாஜிக்? அப்ப நீங்க பாஜகவையே ஆதரிக்கலாம், தப்பு இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் சொல்லுவீங்க. நாம மற்றவர்கள் இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், விடுதலை சிறுத்தைகளோ, மதிமுகவோ, இடதுசாரிகளோ, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களோ, தமிழக வாழ்வுரிமை கட்சியோ அல்லது மனிதநேய மக்கள் கட்சியோ, இஸ்லாமிய நண்பர்களோ திமுகவை பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்ற ஒற்றை புள்ளி இணைந்து ஆதரிக்க போனா நீ அவன் நீ இவன் அப்படி இப்படி திருந்துங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. கொஞ்சமா திருந்துங்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம். அவர்களுக்கும் சேர்த்தா நம்ம பேசுறோம், அவர்களுக்கும் சேர்த்து தான் பேசுறோம். அவர்கள் மீது நமக்கு எந்த வருத்தமும் கோபமும் இல்லை. அவர்களும் தமிழ்நாட்டில் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று சொன்னால் பாஜக ஒரு இன்ச்சு கூட வளர்ந்துடக்கூடாது, வாக்குகள் இங்கே ஸ்பிளிட் ஆயிடக்கூடாது, சிதறிவிடக்கூடாது அப்படிங்கிற அச்சத்தில் நாம வந்து தெளிந்த ஒரு பார்வையோடு தெளிவாக ஒரு முடிவு எடுத்து நகர்றோம். உங்களுக்கு ஒரு அரசியல் பார்வை இருக்கலாம், நீங்க அதை மாத்திக்கிட்டே இருக்கிறீங்க. நாங்க மாத்தினதே இல்லை. அன்றைக்கும் பெரியார், இன்றைக்கும் பெரியார், இன்றைக்கும் பெரியாருங்கிற இடத்துல இருந்து பெரியார் கண்ணாடியை போட்டு தான் நாங்க இது எல்லாத்தையுமே பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொண்டீங்கண்ணே. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றிண்ணே.
நன்றி.